கண்களை மூடி பக்தியோடு நாம் செபிப்போமாக. திருவருகை காலமாக இருந்தாலும் இந்த நாளினை விழாவாக கொண்டாடி மகிழ நம் தாயாம் திரு அவை நமக்கு அழைப்பு தருகிறது. ஏனென்றால் இந்திய தாய் மண்ணில் தன் பாதத்தை பதித்து செல்லுகிற இடங்களிலெல்லாம் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நற்செய்தியை அறிவித்து மக்களுடைய மனங்களை இயேசுவின் பால் திருப்பி இன்றைக்கு கிறிஸ்தவத்தால் இந்திய திருநாடு எழுச்சி பெற்றிருப்பதை எவராலும் மறுக்க முடியாது. இதற்கு வித்திட்ட மிக பெரும் புனிதரைத்தான் இன்று நம் தாயாம் திரு அவை நினைவு கூர்ந்து கொண்டாடி கொண்டிருக்கிறது. வெறும் தான் வாழ்ந்தபோது மட்டுமல்ல, தான் இறந்த போதும் இன்றளவும் இந்த மாபெரும் புனிதர் இந்தியாவில் தொடர்ந்து அயராமல் நற்செய்தியை அறிவித்துக் கொண்டே இருக்கிறார். தன்னுடைய அழியா உடலை ஆண்டவரிடமிருந்து பெற்றுக்கொண்ட கொடையினால். அன்பிற்கு பிரியமானவர்களே, புனித சவேரியாரிடத்தில் இருந்த தூண்டுதல் நம் ஒவ்வொருவரிடத்திலும் கூட இருக்க வேண்டும். திருமுழுக்கு பெற்ற ஒவ்வொருவரும் உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தி அறிவிக்கக்கூடிய கடமையை பெற்றவர்களாக இருக்கிறோம். எனவே இந்த புனிதரின் பரிந்து பேசுதலினால் இந்நாளில் சிறப்பான இறை ஆசீர்வாதங்களை பெற்று கிறிஸ்துவின் சாட்சியாகவும் நற்செய்தியின் தூதுவர்களாகவும் வாழ வரம் வேண்டி செபிப்போம். ஆமென்.